கடந்த ஒரு வாரமா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுமைக்கும் பேசு பொருளாகி இருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்பு வாரிய சட்ட மசோதா. இதை பத்தி கேள்வி கேட்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் தலைவர் ஒருத்தர் இந்த எம்பிக்களுடைய பேரை கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டாரு. அதை வச்சு சில ட்ரால் பண்றாங்க, அப்புறம் அவரை பத்தியெல்லாம் விஷயங்கள் எல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, இந்த மக்களவைனா என்ன, மாநிலங்களவைனா என்ன, தமிழ்நாட்டில இருந்து எத்தனை எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, இதை பத்தியெல்லாம் நமக்கு நாம விழிப்புணர்வா இருக்கமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கம்மியா இருக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. சரி, அதை பத்தி இன்னைக்கு உங்ககிட்ட பேசலாமே அப்படின்னு நான் நினைச்சேன். மக்களவைனா என்ன, மாநிலங்களவைனா என்ன, தமிழ்நாட்டுல எத்தனை எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல இருக்காங்க, இந்த விஷயத்த எல்லாத்தையும் பத்தி இன்னைக்கு பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. இப்போ பாராளுமன்றம் அல்லது நாடாளுமன்றம், இங்கிலீஷ்ல parliament அப்படின்னு சொல்லுவாங்க. parliament அப்படின்னு எடுக்கும் பொழுது எல்லாருமே பொதுவாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் பத்தி பேசுறாங்க. ஆனா parliament அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மூன்று அங்கங்களை கொண்டது. முதல்ல குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் ஒரு பக்கம் மக்களவை, இன்னொரு பக்கம் மாநிலங்களவை. அப்போ நாடாளுமன்றம் அப்படின்னு எடுத்தோம்னா அது மூன்று அங்கங்களை கொண்டது அப்படிங்கிறத நாம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இங்க குடியரசுத் தலைவர் ஏன் முதன்மைப்படுத்தப்படுறாரு, இல்ல குடியரசுத் தலைவர் ஏன் முதன்மையான அங்கம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த நாடாளுமன்றத்தை கூட்டுறதற்கோ கலைப்பதற்கோ இல்ல அதை ஒத்தி வைப்பதற்கோ எல்லாத்துக்குமே வந்து யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு. மக்களவையிலையும் மாநிலங்களவையும் இந்த மாதிரியான மசோதாக்கள் எல்லாம் விவாதிப்பாங்க. எப்படி மசோதா போடலாம் அப்படின்றது எல்லாத்தையும் பேசினாலும் கூட அது எப்ப சட்டமாக மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் அளிக்கும் போது மட்டும்தான் அது சட்டமாக மாறும். அதனால பாராளுமன்றம் அப்படின்னு பேசினாவே குடியரசுத் தலைவர் அப்படின்றவர் அதுல ஒரு முக்கியமான அங்கம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா மக்களவை. இந்த மக்களவையை கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல லோக்சபா அப்படின்னு சொல்றாங்க. இந்த லோக்சபால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எல்லாரும் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னா, நாம மக்கள் எல்லாரும் நேரடியா ஓட்டு போட்டு தான் அவங்கள தேர்ந்தெடுப்போம். இப்ப 2024 போன வருஷம் நாம எல்லாருமே எம்பி எலெக்ஷனுக்காக ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப யாருக்கெல்லாம் நம்ம ஓட்டு போட்டிருப்போம்னா பார்லிமெண்ட்ல மக்களவையில இருக்கக்கூடிய எம்பிக்களை தான் நாம வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். நம்முடைய தொகுதி அப்படின்னு ஒரு பக்கம் வரையறுக்கப்பட்டிருக்கும். இப்போ என்னுடைய தொகுதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நீலகிரி. அப்ப நீலகிரியில இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிக்கு யார் நின்னாங்களோ அதுல இருந்து ஒரு எம்பிக்கு நான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருப்பேன். இதே மாதிரி நீங்க எல்லாரும் உங்களுடைய பார்லிமெண்ட் தொகுதி என்ன அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மக்களவை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை, 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான், 5 வருஷத்துக்கு ஒரு முறை நாம ஓட்டு போட்டு எடுப்போம். அதுக்கு இடையில ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் அது வந்து கலைக்கப்படும். மற்றபடி 5 வருடத்துக்கு ஒரு டைம் நாம ஓட்டு போட்டு நம்முடைய உறுப்பினர்களை, பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர்களை நாம தேர்ந்தெடுத்து அனுப்புவோம். இப்போ அங்க அதிகப்படியாக உச்ச வரம்பு எவ்வளவு பேர் இருக்கலாம் அப்படின்னு அரசியலமைப்பு சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 550 பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இப்போ 543 பேர் இருக்காங்க. இதுல ஆங்கிலோ இந்தியர்களுக்கு அப்படின்னு சொல்லி 2 இடம் அவங்களுக்கு ரொம்ப காலமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது 2020ல அந்த முறையை ஒழிச்சிட்டாங்க. அதனால இப்ப இருக்க 543 எம்பிக்களையும் நாம நம்முடைய தொகுதியிலிருந்து மக்களாகிய நாம தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு அவங்கள போய் அங்க அனுப்பிச்சிருக்கோம். இப்ப இவங்கெல்லாம் நம்மளுக்காக அங்க பேசுவாங்க. இதற்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை, அது வந்து மேலவை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மேலவையில பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது கலைக்கிற அவையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இது ஒரு நிரந்தரமான அவை. இங்க இந்த அவை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதை கலைக்கவே முடியாது. அங்க இருக்கிற எம்பிக்கள் எல்லாரும் 2 வருஷத்துக்கு ஒரு டைம் 3ல ஒரு பங்கு இருக்கிறவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டே வருவாங்கன்னு சொல்றாங்க. இன்டைரக்டா சொல்லணும் அப்படின்னா அவங்கெல்லாம் 6 வருஷம் அவங்களுடைய பதவிக்காலம் இருக்கும். அந்த எம்பிக்கள் தான் மாறி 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 உள்ள போயிட்டே இருப்பாங்களே தவிர அந்த அவை வந்து மக்களவை மாதிரி வந்து கலைச்சிட்டு ஒரு 5 வருஷம் முடிஞ்சு போச்சு எல்லாரும் ஒட்டுமொத்தமா வெளியே போங்க அப்படின்னு சொல்லி கலைக்க மாட்டாங்க. கொஞ்சம் எம்பிக்கள் வெளியே வருவாங்க, அடுத்த எம்பிக்கள் உள்ள போவாங்க. அதனால அது ஒரு நிரந்தர சபை தான். இந்த எம்பிக்கள் மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய அந்த எம்பிக்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களாகிய நாம ஓட்டு போட மாட்டோம். நாம எல்லாரும் சேர்ந்து நம்ம சட்டப்பேரவைகளுக்கு எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுத்தோம் இல்லையா, அந்த எம்எல்ஏக்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்க எல்லாரும் எம்பிக்களாக போய் ராஜ்யசபால எம்பிக்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்போ இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சட்டப்பேரவையில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது எம்எல்ஏக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய ஸ்டேட்டுக்காக ஓட்டு போட்டு அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களை நீங்க போய் எங்களுக்காக பேசுங்க அப்படின்னு சொல்லி ராஜ்யசபாவுக்கு அனுப்புவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களவையிலுடைய உச்ச வரம்பு எவ்வளவு பேர் உறுப்பினர்களா இருக்கலாம் அப்படின்னு அரசியலமைப்பு சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 250 பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதுல 245 பேர் இப்போ அதிகமாக இருக்காங்க. இந்த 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 மாநிலங்களவையில ராஜ்யசபால பாத்தீங்கன்னா 2 விதமான உறுப்பினர்கள் இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு எடுத்து அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுல இந்த 255 பேர்ல 233 பேரை தான் எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. மிச்ச 12 பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்கள நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நியமன உறுப்பினர்களை யாரு நியமிப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். கலை, இலக்கியம், அதுக்கப்புறம் சமூக சேவை, மருத்துவம், இந்த மாதிரி சில பிரிவுகளில் சிறப்பாக செயல்படுறவங்களை எடுத்து நீங்க வந்து இந்த ராஜ்யசபாவில் எம்பியா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நியமிக்கிற உரிமை குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. அதுல 12 பேரும். ஆக மொத்தம் இப்போ ராஜ்யசபால மாநிலங்களவையில பாத்தீங்கன்னா 245 பேர் அங்க இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டில இருந்து எத்தனை எம்பிக்கள் லோக்சபால மக்களவையில இருக்காங்க, ராஜ்யசபால இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ மக்களவை மாநிலங்களவை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மக்களவையில நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் அப்படின்றவங்க 39 பேர் தமிழ்நாட்டின் சார்பாக இருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது 39. அதுல கட்சி ரீதியாக பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா திமுகவிலிருந்து 22 பேரும், காங்கிரஸ்ல இருந்து 9 பேரும், சிபிஐ அதாவது கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விசிகா இவங்க இந்த கட்சிகள்ல இருந்து 2 எம்பிக்களும், மதிமுக, முஸ்லீம் லீக் இதுல இருந்து ஒவ்வொரு எம்பிக்களும் இருக்காங்க. ஆக மொத்தம் 39 எம்பிக்கள் நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து மக்களவையில இருக்காங்க. மாநிலங்களவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தம் 18 இடம் தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 10 பேர் திமுகவிலிருந்தும், அதிமுகவிலிருந்து 4 பேரும், பாமக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், மதிமுக இந்த 4 கட்சியிலிருந்து தலா ஒரு ஒரு எம்பிக்கள் உறுப்பினர்கள் அங்க இருக்காங்க. ஆக மொத்தம் 18 எம்பிக்கள் இருக்காங்க. இப்ப மக்களவையில 39 பேர், மாநிலங்களவையில 18 பேர். இதை தாண்டி மாநிலங்களவையில நியமன உறுப்பினர்களா 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுல தமிழ்நாட்டிலிருந்து இசைப்பிரிவுல இருந்து இளையராஜா, இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை வந்து நியமன உறுப்பினராக வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவரு அங்க உறுப்பினரா இருக்கார். அவர் உறுப்பினராக இருந்தாலும் கூட அவர் ஓட்டு போடுவதற்கான உரிமை அவருக்கு கிடையாது. அதனால அவர் வந்து வெறும் நியமன உறுப்பினராகவே இருக்கார். ஆக மொத்தம் மக்களவை, மாநிலங்களவை மொத்தம் சேர்த்து 57 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் 57, அது மக்களவையில கேட்கும்போது 39, மாநிலங்களவையில 18 அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த 39 18 அப்படிங்கிறது வருஷம் 5 வருடங்களுக்கு ஒரு டைம் மாறுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் தொகை அந்தந்த மாநிலங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில நியமிக்கப்பட்டது. இப்ப வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கு. இப்ப டீலிமிட்டேஷனை பத்தி வேற பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை டீலிமிட்டேஷன் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஆக மொத்தத்துல இப்போ மக்களவை, நாடாளுமன்றம் அப்படின்னா அதனுடைய அங்கங்கள் என்ன, மக்களவைனா என்ன, மாநிலங்களவைனா என்ன, தமிழ்நாட்டுல எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். parliament பத்தி, அதுல இருக்கக்கூடிய செஷன்ஸ் பத்தி, எப்படி நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் எப்படி வந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பத்தி பேசலாமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள காணொலியில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.